அவ்வளவு போதும். இப்ப நான் வரேன் பாருங்க. இப்ப இயேசுவை குறிச்சு யூதர்களுக்கு முன்கூட்டியே ஒண்ணும் தெரியாதுன்றதை நீங்க ஒத்துக்கொள்றீங்களா? இயேசுவை குறிச்சு யூதர்களுக்கு
அப்படி இல்லையே, அப்படி இல்லையே. யூதர்களுக்கு நன்றாக தெரியும் வரப்போகிற மெசியா வந்து, ஏன்னா மோசே கிட்ட என்ன சொல்றாரு?
என்ன
உங்களிடத்திலிருந்து ஒரு தீர்க்கதரிசி எழும்புவார் அப்படின்றதானே சொல்றாரு. உங்களிடத்திலிருந்து ஒரு தீர்க்கதரிசி எழும்பி வருவாருன்ட்டு பிதாவானவர்.
மேசியா என்றதை அவங்க யாரா நினைச்சு வச்சிருந்தாங்க? கடவுளை நினைச்சு வச்சிருந்தாங்களா? ஒரு சாதாரண மனிதனை நினைச்சு வச்சிருந்தாங்களா?
அவங்களுடைய புரிதல் எப்படி இருந்துச்சுன்னா, அவங்க வந்துட்டு அவர் வந்து மெசியானாக்கா அவர் வந்து இங்க ஒரு ராஜ்யத்தை ஏற்படுத்துவாரு, சண்டை போடுவாரு.
மரியா கேளுங்க, மேசியான்னு சொல்றது சாதாரண மனிதரை சொல்லல, பைபிள்ல ராஜா என்ன ஒரு பேர் இருக்கு கடவுளுக்கு.
அதுதான் சொல்றேங்க, அதுதான் சொல்றேங்க. ஒரு ராஜா வந்து ஆளுகை செய்வாரு.
அந்த மேசியா என்ற பேர் வந்து பிதாவுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னு சொன்னா யூதருடைய கலாச்சாரம் படி பாத்தீங்கன்னா கடவுளோட உலாவுற ஒருவர் தான் யூதர்கள்.
<laughs> அப்படி இருந்திருந்தா இயேசு கிறிஸ்துவே அவங்க ராஜான்ட்டு கொண்டாடி இருப்பாங்க. இயேசு கிறிஸ்துவே ராஜா
நோ நோ நோ, அவங்க இயேசு என்ன
ஒரே நிமிஷம்.
கொண்டாடி இருப்பாங்க.
ஹலோ, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
இல்ல இல்ல, கொஞ்சம் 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 இருங்க, முக்கியமான கேள்வியை முடிச்சிட்டு போவோம்.
இல்ல இல்ல பிரதர், இல்ல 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 இல்ல, உங்களுடைய ஆர்கியூமெண்ட்ல ஒரு பலவீனம் இருக்குது. அதாவது மேசியா என்கின்ற பொருள் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னீங்க?
கடவுளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
அப்போ மெஸ்ஸியா என்பது வந்து அனாயிண்டட், அபிஷேகம் பண்ணப்பட்டவர், கடவுள் அபிஷேகம் பண்ணப்பட்டவரா? அப்படின்னா கடவுள் அபிஷேகம் பண்ணினவர் யாரு?
ஆமா, இயேசு கிறிஸ்து.
<laughs> என்னங்க மெஸ்ஸியா என்றால்?
உங்களை கேள்வி விளங்கிட்டா பிரதர், இதுல நான் என்ன சொன்ன வந்தேன்னா நீங்க என்ன சொல்றீங்க?
இல்ல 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 இல்ல, நீங்க என்ன சொன்னீங்க? மேசியா என்கின்ற அந்த பதம் வந்து கடவுளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, பிதாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டீங்க.
ஆமா,
மேசியா, ஆமா, அப்படி சொன்ன நீங்க மேசியாவுக்கு பொருள் என்ன தெரியுங்களா? அனாயிண்டட், அபிஷேகம் பண்ணப்பட்டவர் அப்படின்னு தான் அர்த்தம்.
ஆமா ஆமா ஆமா.
கிரீக்ல கிரைஸ்ட், புரியுதுங்களா? ஹெப்ரூல மெசாயா, தமிழ்ல சரி.
இது யாருக்கு தான் தெரியாது
அப்படி இருக்கிற போது பிதா அபிஷேகம் பண்ணப்பட்டாரா?
பிரதர்? பூமியில மனுஷகுமாரன் வரும்போது அபிஷேகம் பண்ணப்பட எப்படி தெரியும்
ஐயய்ய, ஏங்க நீங்க எதுக்கோ ஒண்ணுமே சம்பந்தம் இல்லாம சிரிக்கிறீங்க.
பிரதர்? அபிஷேகம் பண்ணப்பட்டது எங்க வச்சு சொல்லப்படுது? எங்க வச்சு சொல்லப்படுது? அபிஷேகம் பண்ணப்பட்டன்னு சொல்லப்படுது
எப்படிங்க பிதா, ஏங்க பிதாவையே ஒருத்தர் அபிஷேகம் பண்ணக்கூடிய நிலைமையில இருக்கிறாருன்னா, பிதா, அப்படிப்பட்ட பிதா அபிஷேகம் பண்ணது யாருங்க? அதாவது சொல்லுங்க அட்லீஸ்ட்.
பிரதர். திருத்து படியா கேளுங்க. இப்ப குமாரன் என்றவர் வந்துதான் பிதான்னு நாங்க பேசிக்கிட்டு இருக்கிறோம். நீங்க உங்களோட புரிதல இருந்து பேசுறீங்க.
இல்ல இல்ல, நீங்க சொன்னீங்க பிதா அபிஷேகம் பண்ணப்பட்டவர்னு சொன்னீங்க.
இப்ப நாங்க என்ன சொல்றோம்
பிதா அபிஷேகம் பண்ணப்பட்டவர்னு இப்படி எல்லாம் சொன்னாலே அது ஒரு கடவுளையே வந்து ரொம்ப நம்மளே இது பண்ற மாதிரி
பிரதர்? மனிதரா வர்ற இடத்துலதான் இந்த அபிஷேகம் பண்ணப்பட்டாருன்னு சொல்லப்படுது. மனிதரா வர்றதுக்கு முன்னுக்கு இந்த விஷயம் பொருந்தாது.
இல்லைங்க.
நீங்க கேள்வி புரியாம பேசுறீங்க இடையில.
நீங்க பிதா, இங்க பாருங்க, இல்ல இல்ல, பிதா வந்து அபிஷேகம் பண்ணப்பட்டவரா இருந்தாலே அது வந்து ஒரு ஃபில்தி ஆர்கியூமெண்ட்டுங்க அது.
ஐயோ, இப்ப நான் உங்களுக்கு இது உங்களுக்கு புரிதல் தவறுன்றதை நான் ஒரு விஷயத்தை காட்டுறேன் பாருங்க. எபிரேயர் 6:13 அவர் சொல்றார்.
பிரதர்.
அவர் கொஞ்சம் கொஞ்சம் போய் பிரதர், கேட்டுட்டு பேசுங்க.
சரி, அப்படின்னா மனுஷனுக்கும் அந்த பதவி கொடுத்திருக்காரு. கோரேஸ் ஒருத்தர் இருக்காருல்ல, அவரையும் வந்து அபிஷேகம் பண்ணப்பட்டவர்னு சொல்லுது.
எனக்கு தெரியும் பிரதர், அது வேணாம் வேணாம், அது எனக்கு தெரியும்.
அப்ப பிதாவையும் கோரேசியும் ஒண்ணுபடுத்திடுறீங்களா?
ஆனா நான் ஒரு விஷயம்
என்ன பிரதர் நீங்க?
அப்படி என்று கேட்டா இப்ப நானும் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன் பாருங்க. நீங்களே ஓமன்னு சொல்ற உங்களோட வாயிலே வைக்கிறேன். இயேசு சொல்றார் ரோமர் 8:29, ஏனெனில் கிறிஸ்துவ நம்மை எப்படி சொல்லப்படுதுன்னு சொன்னா கிறிஸ்துவோட சாயலுக்கு அச்சு அசலாக நாங்க இருக்க போறோம். இப்ப கிறிஸ்து கடவுள், கிறிஸ்துவ மாதிரியே நாங்கள் இருப்போம். இப்ப பிதாவுக்கும் கிறிஸ்துவுக்கும் ஒரே தகுதி என்று சொன்னீங்கன்னா இப்ப நானும் கிறிஸ்துவும் ஒரே தகுதியில வர போறோம். நீங்க ஒத்துக்கொள்றீங்களா?
அதாவது கிறிஸ்துவங்கிற சாயல்ல வந்து இப்ப இருக்கிறீங்களா, இல்ல அந்த கிறிஸ்துவனுடைய சாயலை இனிமேல் தரித்து கொள்ள போறீங்களா? அதை சொல்லுங்க.
பரலோகத்துல இருக்கிறத குறிச்சு பேசுறது, வசனத்தை படிச்சுட்டு நீங்களே சொல்லுங்க.
பரலோகத்தில் இருக்கிறது எப்படி தெரியுங்களா? கிறிஸ்து வந்து தம்முடைய மகிமையின் சரீரத்துல எப்படி இருக்கிறாரோ அப்படி நம்ம இருக்க போறோம் அப்படிங்கிற ஒரு மகிமையின் சரீரத்தை குறித்து பேசுகிறது. இன்னைக்கு நீங்க கிறிஸ்துவின் சாயல் இருக்கிறீங்கன்னா அவருடைய சுபாவம், அவர் எப்படி எல்லாம் வந்து நம்மளை இருக்க கற்றுக் கொடுத்தாரோ அதே போல இருப்பது அது வகையான ஒரு
அப்படின்னா இப்ப கிறிஸ்து எங்க இப்ப பிதாவுக்கு பக்கத்துல எந்த சரீரத்துல இருக்கிறார்? மகிமை சரீரத்துல இருக்கிறாரா நார்மல்?
அதாவது மகிமையின் சரீரத்துல தான் இருக்கார் அவர்.
அப்ப மகிமை சரீரத்தை குறிச்சு தான் அந்த வசனம் சொல்லுது.
அப்போ இங்கிருந்து எப்படி போனாருங்க? ஒலிவ மலையிலிருந்து அவர் ஏறி போனார் இல்லையா பரத்துக்கு? 40 நாள் உயிர் தெழுந்த பின்பு எழுந்து எப்படி எழுந்து போனாரோ அதே சரீரத்துல தான் இருக்கார், அதே சரீரத்தை வரப்போறாரு. அதுக்கு தான் நான் அப்படியே வந்து அப்போ
அப்ப நாங்களும் அப்படி இருப்போம்ன்றதை ஒத்துக்கொள்ளுங்களேன்.
ஆமா, இப்ப கிடையாது. நம்மளாம் மறுரூபம் அடைந்த பிறகுதான், இப்ப கிடையாது. இப்ப நீங்க வந்து மனுஷிக மாம்ச சரீரத்தில் இருக்கிறீங்க.
இப்ப சொல்லலையே நான் வந்து, இப்ப சொல்லலையே நான் வந்து.
சரி, இப்ப சொல்லல, அதுக்கப்புறம் தானே சொல்ல போறீங்க. சொல்லுங்க.
ஓ ஓ அப்ப இயேசுவுக்கு நீங்க இப்படி இருக்க முடியாதுன்னு சொன்னா நாங்கள் இயேசுவோட தகுதியில இருக்கிறோம்னு சொல்லி சொல்லும் போது நீங்க கேட்கிற கேள்வி முரணா இருக்கே.
சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க.
நாங்களும் இயேசுவோட தகுதியில இருக்க போறோமே.
இப்போ நான் என்ன கேட்டேன், நீங்க எங்க சுத்தி எங்க வந்துக்கிறீங்க பாருங்க. பிதா அபிஷேகம் பண்ணப்படவில்லை, அவர் தான் அபிஷேகிக்கிற இடத்துல அவர் தான் இருக்கார். நீ இப்ப இந்த மேசியாவை கொண்டு எப்படிங்க பிதாவுக்கு பொருத்துவீங்க?
அப்படியா? சரி சரி, ஓகே. நாங்க இப்ப யோவான் கேள்விக்கு இடையில வருவோம். இப்ப ஓய்வு பிரதர்ட்டையும் முக்கியமான கேள்வி வந்துச்சு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப இயேசுவுக்கும் பிதாவுக்கும் ஒரே பீங்கன்னு சொல்லிட்டீங்க. இப்ப இயேசு அபிஷேகம் பண்ணப்படலாம், மேசி அபிஷேகம் பண்ணப்படலாம், பிதா அபிஷேகம் பண்ணப்படக்கூடாது. ஓகே தானே? ஓகே தானே?
டெஃபினட்டா சொல்றேன், பிதா கடவுள் தானே, சர்வத்துக்கு மேலான கடவுள் தானே.
இயேசு கடவுள் இல்லையா?
நான் சொல்றது இல்லைங்க, நான் கேட்ட கேள்விக்கு ஃபர்ஸ்ட் சொல்லிடுங்க.
இயேசு கடவுள் இல்லையா?
பிதா கடவுள் தானே, சர்வத்துக்கு மேலான கடவுள் தானே.
ஆமா, கடவுள். ஆமா.
அவர் எப்படிங்க ஒருத்தர் அபிஷேகம் பண்ண முடியும் அவரை?
அப்ப ஏன் இயேசு அபிஷேகம் பண்ணப்படுறார்? இயேசு பிதாவுடைய தகுதியில இல்லையா?
ஏசு தேவகுமாரன், அதைத்தானே வசனம் சொல்லுது.
அவர் பூமியில தானே தேவகுமாரன்.
கர்த்தருடைய அதைத்தாங்க வசனம் சொல்லுதுங்க. சங்கீதம் 45:7, அதைத்தான் நான் அப்படியே நான் படிச்சு காமிச்சேன். அது யாரு, அதை வந்து நீங்க யாருமே பதில் சொல்லாம கடந்து போயிட்டீங்க. சங்கீதம் 45:6-7 இப்ப மறுபடியும் நான் படிக்கிறேன் கேளுங்க. படிச்சிட்டீங்கன்னா யார் அபிஷேகம் படுகிறவர் என்பது அங்க தெளிவா இருக்கும். அங்க படிக்கிறேன் இருங்க.
இல்ல, கேள்விக்கு சம்மந்தம் இல்லாம போவேணாம் பிரதர்.
பிரதர் நீங்க இல்லைங்க, நீங்க பேசுறதெல்லாம் கரெக்டுங்க. பிதா தான் மெசியான்னு சொல்லிட்டீங்கன்னா தப்புங்க. ஐயோ, அதுதான் சொல்ல வரேன். இப்ப நான் படிக்கிறேன் கேளுங்க. தேவனே உமது
என்னப்பா நாங்க என்னன்னு நீங்க எங்களை தவறுன்னு சொல்றீங்க, அதை சொல்லுங்க. இப்ப நாங்க சொல்றோம் பிதாதான் குமாரனா வந்தாருன்னு சொல்றோம், நீங்க எப்படி தவறுன்னு சொல்றீங்க?
ஏங்க, நான் உங்களை தப்பான ஆளுன்னு சொல்லல, நீங்க சொன்ன கருத்து தப்புன்னு சொல்ல வரேன். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
சரி சரி சரி, ஓகே, நீங்க பேச முடியும், நான் பேசுறேன்.
தேவனே தேவனே தேவனே, உமது சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது. உமது ராஜ்யத்தின் செங்கோல் நீதியுள்ள செங்கோலா இருக்கிறது. நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறீர். ஆதலால் தேவனே, உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார். இப்போ ஒரு டிடி, அதாவது தேவத்துவம் உள்ள ஒருவர் இன்னொரு தேவத்துவம் உள்ளவரை அபிஷேகம் பண்ணுகிறார் ஆனந்த தைலத்தினால் அப்படின்னு தான் சொல்ல வருது. அப்படின்னா இங்க ஒருத்தர் பிதா, ஒருத்தர் குமாரன் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இதே தான் நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரத்திலையும் என்ன சொல்லப்படுதுன்னா, அனாதி காலம் முதல் அது இருக்கிறதுக்கு முன்னாடியே நான் அபிஷேகம் பண்ணப்பட்டேன் அப்படின்னு அந்த இடத்துல வந்து ஞானம் பெர்சோனிஃபை ஆகி வருது. சரிங்களா? அப்போ அபிஷேகம் பண்ணுகிற இடத்துல ஒருத்தர் இருக்காருன்னா அவரு தான் பிதா. அபிஷேகம் பண்ணப்படுகிறவரா இருந்தால் அவரு தான் தேவகுமாரன். நீங்க பிதா வந்து அபிஷேகம், அவரு தான் மெசையான்னா எல்லாமே கொலாப்ஸ், டோட்டல் டேமேஜ் ஆகும்.
சரி, அது டேமேஜ் ஆக நான் பாத்துக்கொள்றேன்.
பேசுங்க.
இப்ப உங்களோட கேள்வி முடிஞ்சுதா
இல்ல நீங்க ஏத்துக்கவே இல்லையே. கேள்வி முடிஞ்சுதாங்கிறத விட
பிரதர்? ஏற்றுக்கொள்ளணும்னு அவசியம் இல்லை. விவாதத்துல ஏற்றுக்கொள்றதா ஏற்றுக்கொள்ளலான்ற மற்ற விட்டு விடுவோம், நாங்க பேசுவோம்.
கரண் பிரதர் நல்லா பேசுனீங்க நீங்க.
இப்ப இல்ல இல்ல இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் இருங்க. சாம் என்ன ஜோவான் பிரதர் குறுக்குடாங்க, போய் பிரதர் சொன்ன கேள்வியில நிப்போம். இப்ப போவை பிரதர் என்ன சொல்றாருன்னா, இயேசு அபிஷேகம் பண்ணக்கூடிய ஒரு தரமான நிலைமையிலான் இருக்கிறார், பிதா வந்து அப்படிப்பட்ட உயர்ந்த நிலைமையில இருக்கிறார். ஒத்துக்கொள்றீங்களா நீங்க சொல்ற பாயிண்ட்ஸ்? நீங்க ஒத்துக்கொண்டு அடுத்த கேள்வி போலாம்.
பிரதர், இல்ல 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 இல்ல, நான் வந்து பிதா வந்து எப்பவுமே அபிஷேகம் பண்ணப்படுகிற நிலையில் இல்லை, அவரு தான் அபிஷேகம் பண்ணுகிறவர் அப்படின்னு வசனத்தை வச்சு பேசிட்டேங்க. நீங்க அதை ஏத்துக்கொள்றீங்களா இல்லையா?
வசனத்தை வச்சு பேசுங்க பிரதர். இப்ப உங்கள்ட்ட அதே வசனத்துல தான் கேள்வி கேட்கிறேன். இப்ப இயேசு வந்து பிதா ஏன் அந்த கேள்வி உங்கள்ட்ட கேட்கிறேன்னா, உங்கள்ட்ட இருக்கிற புரிதலை அறிஞ்சதுனால கேட்கிறேன், அறியாதனான்னு கேட்கல. யாராவது ஒரு ஒண்ணுமே.
சொல்லுங்க சொல்லுங்க.
இப்ப உங்களோட புரிதல் என்னன்னு பாத்தீங்கன்னா, பிதாவுக்கும் குமாரனுக்கும் பரிசுத்தாவியானுக்கும் ஒரே தகுதி என்று சொல்றீங்க. ஏன்டா ஒரு புரிதல் சரியா இருந்தா ஒரு புரிதல் அடி வாங்குது, அதான் கேட்கிறேன். ஒண்ணுன்னு சொல்றீங்களா இல்லையா?
பரிசுத்தாவியானவரும், அதாவது எலோஹிம் ஃபேமிலில அவங்க எல்லாம் 3 பேருமே ஈக்குவலுங்க. பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவர் ஈக்குவல்.
ஈக்குவல். ஆனா பிதாவை அபிஷேகம் பண்ண முடியாது, குமாரனை அபிஷேகம் பண்ண முடியும்.
போதுங்களா? ஆமா.
எப்படி ஈக்குவல்?
எதுக்காக அபிஷேகம் பண்ணார்? ஒரு மிஷன் அக்காம்ப்ளிஷ்மெண்ட்டுக்காக அவர் அபிஷேகம் பண்ணப்படுகிறார்.
ஏன் பிதாவை அனுப்பி இருக்கலாமே, பிதாவை அனுப்பி இருக்கலாமே குமாரனை வச்சுட்டு.
புரியுதுங்களா?
என்றார் மூணு பேருக்கும் ஒரே தகுதி, ஏன் பிதா வரக்கூடாது?
பிதா என்ன திட்டம் கொள்ளுகிறாரோ அதுதான் அங்க மெயின்.
அப்ப பிதாதான் முடிவெடுக்கிற நிலத்துல இருக்கிறார், குமாரன் இல்ல.
நீங்களும் நானும் எப்படி, நீங்க எப்படி முடிவு பண்ணலாம்? பிதா வந்திருக்கலாமே அப்படின்னு நீங்க எப்படி முடிவு பண்ணலாம்?
இல்ல, நீங்க சொல்ற பதில தான் கேள்வி கேட்கிறேன், நான் விதண்டாவாதமா கேள்வி. நீங்க சொல்றீங்க மூணு பேருக்கும் ஒரே தகுதின்னு சொல்லி, ஆனா பிதாதான் முடிவெடுக்கிற இடத்துல இருக்கிறார். எப்படி சொல்றீங்க மூணு பேருக்கும் ஒரே தகுதி என்று?
ஆமா ஆமா, அத தேவ சித்தம் செய்ய, அவருடைய பிதாவின் சித்தம் செய்யும் தான் நான் வந்திருக்கேன் இயேசு சொல்றாரு.
சித்தம்ண்டா என்ன மீனிங் சொல்லுங்க. ஒருத்தருடைய வேலையை செய்யறதான் சித்தம்.
என்ன சித்தம் அப்படின்னா, உலக தோற்றத்திற்கு முன் உலக தோற்றத்திற்கு முன்னாடி அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி யாரு?
வடியா கேளுங்க, ஒருத்தர் விரும்புறார், பிரதர், அது இல்ல கேள்வி. கேள்வி அங்க போனா இல்ல இல்ல புரிதல நின்று பேசுவோம், புரிதல நின்று பேசுவோம்
அதாங்க கேள்வி. அதேதான் கேள்வி, அதேதான் கேள்வி. உலக தோற்றத்திற்கு முன் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி யாரு?
பிரதர். அது பிறகு வருவோம்.
ஒரு ஆட்டுக்குட்டி அடிக்கப்படுகிறத நீங்க இல்ல இல்ல இல்லைங்க, இங்க பாருங்க.
இது அடுத்த கேள்விக்கு போகுது, இது அடுத்த கேள்விக்கு போகுது.
கரண் பிரதர், கரண் பிரதர், பாபி ஒரு செகண்ட். எபேசியர்ல வந்து பவுல் என்ன சொல்றாரு பாருங்க. பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசி மூலமாய் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவன் இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார். இவரை சர்வத்திற்கும் சுதந்திரமாக நியமித்தார்.
இல்ல
இப்ப
இவரை கொண்டு உலகங்களையும்
பிரதர்,
நல்ல பாயிண்ட்ஸ் எடுத்துட்டீங்க
உண்டாக்கினார்.
யோவான்
யோவான் பிரதர், நல்ல பாயிண்ட்ஸ்,
இப்ப சொல்லுங்க பிரதர்.
பிரதர், இப்ப அவர் ஜான், இப்ப கரண் பிரதர் எங்க எங்க என்ன சொல்ல வராருன்னு கேட்டா, கரண் பிரதருக்கும் சந்தேகம் வந்திருக்கு.
நல்ல பாயிண்ட்ஸ், நல்ல பாயிண்ட்ஸ் எடுத்துட்டா யோவான் பிரதர்.
அதாவது கிறிஸ்து எதுக்கு அபிஷேகம் பண்ணப்பட வேண்டும், பிதா எதுக்கு தேவகுமாரன் அபிஷேகம் பண்றாரு, அதுக்கு வசனம் போட்டிருக்கேன்.
இல்ல இல்ல இல்ல, அது இல்ல, அது இல்ல என்னோட சந்தேகம். இல்ல இல்ல, கேள்வி உங்களுடையது, கேள்வி பதிலும் உங்களுடையது.
அதுக்கு அந்த வசனத்தை போட்டிருக்கேன், நீங்க படிங்க ஃபர்ஸ்ட்.
கேள்வி உங்களுடையது, பதிலும் உங்களுடையதா இருந்தா நான் ஏன் நீங்க கேள்வி கேட்கணும்?
இல்ல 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 இல்ல, இங்க பாருங்க.
என்னுடைய கேள்வியை உள்வாங்க.
இல்லைங்க, நீங்க தப்பா சொன்ன ஒரு விஷயத்த நான் திருத்துறது வந்து நீங்க ஏத்துக்கிறீங்களா மாட்டேங்கிறாங்கன்னா சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
தப்பா சொன்ன பிரதர், நான் தப்பா சொன்னா ஆடியன்ஸ் விடுங்க. பாவி பிரதர், நான் தப்பு.
சரி இருங்க, ஆடியன்ஸ் விடுறதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்தை நான் இப்போ அதே சாட்ல தான் போட்டிருக்கேன், படிங்க. கர்த்தராகிய தேவனுடைய, அது இருங்க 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 பிரதர்.
சரி, அதை நீங்க படிங்க பிரதர், அதை நீங்க படிங்க. வசனத்தை போட்டு படிக்கிறதா டைம் இல்ல, நீங்களே படிங்க.
இல்ல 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 இல்ல, நீங்க இல்ல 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 இல்ல, நான் சொல்றேன்.
நான் எடுக்கிற வசனத்தை நானே படிக்கிறேன்.
இல்ல இல்லைங்க, நான் படிச்சு முடிச்சிடுறேன். நீங்க பேசுனது தப்புங்க. பிதா வந்து மெசையா கிடையாது, தப்புங்க. மெசையா என்றால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர், தெளிவா இருக்குது பாருங்க. அதாவது கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார்னு ஒருத்தர் பேசுறாருல்ல, அந்த பேசுறவர் என்ன சொல்றாருன்னா, கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார்னு சொல்றாரு. எதுக்காக அபிஷேகம் பண்ணாரு நீங்க கேக்குறீங்களா? நான் வசனத்தோட பதில் கொடுத்துட்டேன். இப்ப சொல்லுங்க, மேசியா தான் பிதா தான் மேசியாவா?
பாவி பிரதர், என்னுடைய கேள்வியை உள்வாங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. இப்ப நான் என்ன சொல்றேன்டா, நீங்க சொல்றதை அப்படியே உங்களோட பக்கமே விட்டுக்கொள்ளும்.
என்னங்க
ஓகே, கேள்வி வரப்போகுது. அதுக்கு முன்னுக்கு நான் ஒரு புரிதல்ல இதுக்கு ஒரு விளக்கம் என்னடா, வசனத்தை அப்படியே படிச்சு நாங்க விவாதம் பண்ணல, புரிதலின் அடிப்படையில விவாதம் பண்றோம். இப்ப நீங்க என்ன சொல்லி ஒரு விவாதம் வர்றீங்கன்னு சொன்னா, பிதா குமாரன் பரிசுத்தா மூணு கடவுள் இருக்கிறாங்க, மூணு பேர் இருக்கிறாங்க, மூணு பேரையும் நாங்க ஒண்ணுன்னு சொல்றதுக்கு காரணம் அவங்க மூணு பேருக்கும் ஒரே தகுதி இருக்கு, குறையில ஒண்ணும் இல்ல. இப்ப நாங்க இந்த இடத்துல என்ன செய்யறோம்னு சொன்னா, நான் சொல்லிவிட்டேன் என்ன, பிதாதான் அபிஷேகம் பண்ணப்பட்டு குமாரனா வந்தான். அப்படி ஏற்ற முடியாத அவர் ஏற்கனவே பெரிய தேவனோட. அப்ப நான் என்ன கேட்டேன், நீங்க எப்படி சொல்வதா இருந்து
இல்ல, அப்படி நீங்க ஏற்க முடியாதுன்னு போக முடியாது. ஏன்னா லூக்கா சுவிசேஷத்துல இதே தீர்க்கதரிசனம், இப்ப பாபி பிரதர் போட்ட இதே தீர்க்கதரிசனத்தை இயேசு கிறிஸ்து வந்து அங்க படிக்கிறாரு. லூக்கா 4:16-24 தாம் வளர்ந்த ஊரனாகிய நசரத்துக்கு அவர் வந்து தம்முடைய வழக்கத்தின்படி ஓய்வு நாளில் ஜெப ஆலயத்தில் பிரவேசித்து வாசிக்க எழுந்து நின்றார்.
அந்த வசனத்தை எடுத்து படிக்கிறாரு? இந்த சினகாகுல ஜபாலயத்துல இதைத்தானே
அப்பொழுது எசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம்
இல்ல இல்ல இந்த வசனம் மாத்திரம் இருந்தா நான் முடிச்சிருவேன்.
எடுத்து படிக்கிறாரு.
இப்ப கொஞ்சம் இருங்க, இல்ல கொஞ்சம் இருங்க, நான் பேசி முடிக்கல பிரதர்.
ஏங்க அதை எடுத்து படிச்சுட்டு அது எனக்கு தான் எழுதியிருக்குன்னு சொல்றாரு.
நீங்க டைவர்ட் ஆகி போறீங்க, மலமலன்ட்டு மலமலன்ட்டு டைவர்ட் ஆகி போறீங்க.
இல்ல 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 இல்ல, நான் இத்தனை நேரம் நான் பேசாம தான் இருந்தேங்க.
இப்ப நான் ஒன்ன கேட்கிறேன்னு கேட்டா
நான் டைவர்ட் எல்லாம் ஆகலைங்க. நான் ரொம்ப நேரம் மணிக்கூர் கணக்கா நான் பேசாம தான் இருந்தேன்.
சரி, ஓகே ஓகே, இருங்க இருங்க. இப்ப நான் என்னுடைய டைம், நான் பேசி முடிக்கிறேன்.
நீங்க ஒரு இடத்துல தவறா பேசணும் காட்டிக்கு தான் நான் குறுக்கிட்டேன்.
நீங்க ரெண்டு பேரும் குறுக்கிட்டுட்டீங்க. இல்ல இல்ல, அது ஓகே இருக்கட்டும். இப்ப நான் பேசி முடிக்கிறேன். இப்ப யோவான் பிரதர் எடுத்த வசனத்துக்கு நீங்க எடுத்த வசனம் ரெண்டு முரண்ன்றதை ரெண்டையும் சேர்த்து சொல்ல வேண்டியதா இருக்கு. நீங்க இடையில குறுக்கிட்டபடியா.
நிச்சயமா இல்லைன்ற, நிச்சயமா இல்லைன்ற. ஏன்னா அப்புறம் அவரு 61 வச்சாரு இல்ல, நாம என்ன போடுறாங்க
சரி இருக்கட்டும் இருங்க இருங்க, நான் பேச முடிய பேசுங்க. தயவு செய்து கொஞ்சம் அமைதியா இருங்க. நான் பேசி முடிய பேசுங்க, உங்களுக்கு டைம் இருக்கு. இப்ப யோவான் பிரதர் என்ன சொன்னா, அவர் வழக்கத்தின்படியே ஓய்வு நாள்ல ஓய்ந்திருந்தாருன்னு சொல்ல, அந்த வசனம் மாத்திரம் இருந்தா அப்படி எடுத்துட்டு போயிடலாம். இயேசு கிறிஸ்து ஓய்வு நாளுக்கு ஆண்டவரா இருக்கிறார். லூக்கா 6ஆம் அதிகாரத்துல என்ன இருக்கிறார்? ஓய்வு நாளுக்கு யார் ஆண்டவர்? இதுக்கு ஒரு வசனம் சொல்றேன் பாருங்க. யோவா மத்தேயு 9:14-15 பரிசு என்ன பரிசேயருடைய சதுசேயர் அந்த ஆட்கள் வந்து கேட்பாங்க, எங்களுடைய சீசர்களும் நாங்களும் வளமையா உபவாசம் பண்ணி வர்றோம், நீ உபவாசம் பண்றது இல்லையா உம்முடைய சீசர்கள்? அதுக்கு இயேசு என்ன கேட்கிறார்? மணவாளன் தங்களோடு இருக்கும் பொழுது மணவாளனுடைய தோழர்கள் துயரமா இருப்பார்களா? அப்ப என்ன உபவாசம் பண்றது யாருக்கு இது வரைக்கும் பண்ணி வந்தாங்க? பைபிள் பழைய ஏற்பாடுல பாத்தீங்கன்னா கடவுள் பிதாவை நோக்கி தான் உபவாசம் பண்ணி வந்தாங்க. இப்ப இயேசு என்ன சொல்றார்? நானே இங்கே இருக்கிறேன், அவர்கள் யாரை நோக்கி உபவாசம் பண்ணணும்? நான் போனவர். அப்ப இயேசு கூடுதலான இடங்கள்ல தன்னை மனிதராக காட்டியிருக்கிறார். அதே நேரத்துல காட்ட வேண்டிய இடத்துல பிதாவுக்கு தன்னை தகுதியை குறைச்சு காட்டினாராண்டா? இல்ல, பிதாவை உயர்த்தி பேசினது இருக்குது. ஆனா பிதாவுக்கு தான் குறைஞ்சவர் இல்லைன்ற வசனம்.
அங்க மனுஷகுமாரன் நான் இங்க இருக்கிறேன்ப்பா, யாருக்கு நீ உபவாசம் இருக்கிறேன்னு தான் அங்க வார்த்தை வருது, புரிஞ்சுச்சுங்களா? அப்ப நீங்க வந்து பிதாவுக்கு இல்ல இல்ல பிதாவுக்கு இருந்தாருன்ட்டு நீங்க சொல்றீங்க.
இல்ல, நான் கேள்வியே உங்களுக்கு புரியுது இல்லையே? நோ நோ நோ, நான் அந்த மீனிங்ல சொல்லவே இல்ல.
இப்ப பாபி பிரதர் வச்சீங்க
கேள்வி புரியாம பேசுறீங்க. நான் ஒண்ணு பேசுறேன், நீங்க ஒண்ணு பேசுறீங்க. நான் என்ன பேசுறேன்டா, பழைய ஏற்பாட்டுல ஜெபமோ உபவாசமோ யாரை நோக்கி பண்ணப்பட்டது? பிதாவை நோக்கி பண்ணப்பட்டது.
பிதாவுக்கு தான், பிதாவுக்கு. ஓகே, இங்க என்ன சொல்றாரு? நீங்க படிச்ச வசனத்துல என்ன சொல்றாரு?
இங்க இயேசு என்ன சொல்றார்? தன்னை நோக்கி.
அங்க நீங்க படிச்ச வசனத்துல என்ன சொன்னார் சொல்லுங்க பாக்கலாம். அவர் என்ன சொல்றாரு?
எந்த வசனத்துல?
இப்ப நீங்க சொன்ன அத விஷயம், மனுஷகுமாரன் இருக்கும்போது யாரு சொல்லுங்க, அந்த வசனத்தை திரும்ப சொல்லுங்க, அதே எடுத்துக்கலாம்.
மத்தேயு 9:14-15 வசனம்.
மத்தேயு 9? ஓகே, ஒரு நிமிஷம். மத்தேயு 9:16.
அடுத்த வசனத்துக்கு வர நீங்க இதை முதல்ல படிங்க.
ஓகே, சொல்லுங்க பிரதர். மத்தேயு 9:16ங்களா?
9 இல்ல இல்ல 14-15 பிரதர்.
16 10, 14 15ங்களா? ஓகே. இங்க சொல்ற, அப்பொழுது யோவானுடைய சீஷர் அவரிடத்தில் வந்து, நாங்களும் பரிசேயரும் அநேகர் உபாசிக்கிறோம், உம்முடைய சீஷர் உபவாசம் இருக்கிறார்கள் என்று கேட்டார்கள். அதற்கு இயேசு, மணவாளன் தங்களோடு இருக்கையில் மணவாளனை தோழர் துயரப்படுவார்களா அப்படின்றாரு. அவரு சொல்ற விஷயம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். இது இந்த விஷயத்துல மணவாளன் சொல்றாரு, சொல்லுங்க.
ஓகே.
ம்
மணவாளன் என்ற ஒரு பேர் கொடுத்திருக்கு. இங்க புரிதலின் அடிப்படையில நாங்க வருவோம். எப்படின்னு கேட்டா, அவங்கள்ட்ட புரிதல் என்ன?
ம் ம்
கடவுளை நோக்கி தானே நீங்க எல்லாம் பண்ணி வர்றீங்க, நீங்க எல்லாம் மனிதர் எனக்கு தெரியும்.
ம்
இயேசு கிறிஸ்துவும் ஒரு சாதாரண மனிதன் அந்த கேள்வி. இப்ப இயேசு கிறிஸ்து கடவுளா இருந்தா அந்த கேள்வி அவங்க கேட்க முடியாது. ஆனா இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல என்ன சொல்றார்? கடவுளுக்கு எடுக்கிற மகிமை தான் எடுத்துட்டார்.
ம்.
எப்படி எடுத்தார்? எது எல்லாம் கடவுளுக்கு சித்தம், கடவுளுக்கு சித்தம், கடவுள் பெரியவர் என்று சொல்லி வந்தாரோ, இங்க பிதாவை நோக்கி ஜெபம் பண்றது உபவாசம் பண்றதை தானே இங்க இருக்கிற நீங்க யாரை நோக்கி ஜெபம் பண்றீங்க? அதான் அந்த கேள்வி வருது. அங்க என்ன இருக்கு? நானே இங்கே இருக்கிறேன், நீங்க யாரை நோக்கியப்பா உபவாசம் பண்ண போறீங்க? நான் போன பிறகு பண்ணுங்க. இதுதான் நீங்க சொல்ல வர்றது.
இது வந்து எதுக்கு சொல்றாருனாக்கா, இது யோவான் 3:28-30 வந்து யோவான் வந்து தன்னை யோவான் ஸ்நானகன், நான் யோவான் இல்லை, யோவான் ஸ்நானகன் வந்து கிறிஸ்துவை குறித்து சொல்றாரு. நான் கிறிஸ்துவும் அல்ல, அவருக்கு முன்னாக அனுப்பப்பட்டவன் என்று நான் சொன்னதற்கு நீங்களே சாட்சிகள். மணவாட்டியை உடையவனே மணவாளன், மணவாளனுடைய தோழனோ அருகே நின்று அவருடைய சொல்லை கேட்கிறவனாய் மணவாளனுடைய சத்தத்தை குறித்து மிகவும் சந்தோஷப்படுகிறான். இந்த சந்தோஷம் இப்பொழுது எனக்கு சம்பூர்ணமாயிற்று. அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும் என்றுதான் இந்த இடத்துல பேசுறாரு. இது வந்துட்டு நீங்க சொல்றீங்களா, இந்த மணவாளனே இங்கே இருக்கிறாரு, அதை குறிச்சு தான் அந்த கம்பேரிசன் தான் இந்த இடத்துல வருது. நீங்க சொல்ற அந்த வார்த்தையை சொல்லுங்க பிரதர்.
இல்ல, அந்த கருத்தை நீங்க உள்வாங்கல. நான் சொல்ல வர்ற பாயிண்ட்ஸை நீங்க பிடிக்கல, வசனத்தை பிடிச்சிட்டீங்க. வசனத்துல என்ன சொல்ல வர்றாருன்னு சொன்னா, கடவுள் இருக்கும் போது நீங்க எங்கேயப்பா நோக்கி உபவாசம் பண்றீங்க, இது பண்றீங்க, இப்ப தேவையில்லை. நீங்க பரலோகத்துல வந்தா உபவாசம் எல்லாம் பண்ணியா போறீங்க இல்ல தானே? இப்ப நான் வந்திருக்கிறேன். இப்ப ஒரு புரிதலை உங்களுக்கு கொண்டு வர்றேன் பாருங்க. இயேசு கிறிஸ்து பூமியில் இருக்கும் பொழுது என்ன சட்டம்? இப்ப இயேசு போயிட்டார். இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்துதல் இல்லாமல் ஒருத்தனுக்கு பாவ மன்னிப்பு உண்டாகாது. அவருடைய ரத்த ஞானஸ்தானம் எடுத்தாக்கள் மட்டும்தான் பரலோகம் போக முடியும், பாவ மன்னிப்பு உண்டாகும். ஆனா நடைமுறையில இருக்க ஒரு சட்டம், என்ன சட்டம்? ஜெபம் பண்ண போகணும், உபவாசம் பண்றது ஆனா இயேசு இருக்கும்போது டெம்பரரியா அங்க நிப்பாட்டி வைக்கிறார் அந்த சட்டத்தை. என்னத்துக்கா நிப்பாட்டி பிறகு பழையபடி அமலுக்கு வருகுது. அப்ப இந்த புரிதலின் அடிப்படையில பாத்தீங்கன்னா இயேசு என்ன சொல்றார்? கடவுளுக்குரியது தனக்குரியது, நீங்க சும்மா முட்டாள்தனமா எல்லாம் செய்யாதீங்க. அதுதான் யோவான் 4ஆம் அதிகாரத்திலேயும் அவர் அந்த இடத்துல சொல்றார் வந்து. இப்ப இதே விஷயத்தை தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னுக்கு யோவான் பிரதர் சொல்லியிருந்தார். அவர் வழக்கத்தின்படி யோவான் 4ஆம் அதிகாரம் நினைக்கிறோம், வழக்கத்தின்படி ஓய்ந்திருந்தார். ஆனா ஆதியாகமம் 2:3 6 நாளைக்குள்ள வானம் பூமியை உண்டாக்கி கர்த்தர் ஓய்ந்திருந்தார் இருக்கு. இயேசுவும் இங்கே இருக்க என்ன இருக்குது? அவர் ஓய்வு நாள்ல ஓய்ந்திருந்தாருன்னு சொல்லி லூக்கா 6:5 இருக்கு நினைக்கிறேன். அந்த இடத்துல ஓய்வு நாளுக்கு ஆண்டவரா இருக்கும். அப்ப இயேசு எதையெல்லாம் பிதா செஞ்சாரோ அதை தானும் செஞ்சு காட்டியிருக்கிறாரே, தனக்கும் அதே தகுதி இருக்குன்னு சொல்லி நீங்க தானே சொல்றீங்க. அப்படி இல்லை, மனுஷகுமார் நான் இருக்கும் போதே அவர் இந்த விஷயத்தை சொல்றாரே.
அதுதானே பிரதர் ஆரம்பத்துல நாங்க சொல்றோம் பிரதர், அவர்களுடைய ஐக்கியத்தை குறித்து தானே பேசுறோம். மூன்று நபர்களும் ஒருவர் என்று நம்ம சொல்றோமே, அந்த ஐக்கியத்துல அந்த யூனிட்டி அப்படின்றோமே, அதுதான் நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்களா?
இல்ல, நீங்க 3 நபரும் ஒருவர்னு சொல்லி டிஃபரெண்ட் கேரக்டர் காட்டுறீங்க பிரதர்.
நீங்க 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 என்ன சொல்றீங்கன்னாக்கா, அவரு பிதாவா இருந்தனால தான் அப்படி இருந்தாரு அப்படின்றீங்க. அப்படி வசனம் எங்கேயுமே வந்து கம்பேர் பண்ண சொல்லவே இல்லையே. இப்ப நீங்க என்ன பண்றீங்க, கொஞ்ச நேரத்துக்கு எங்களுடைய புரிதலுக்கு வரீங்க, கொஞ்ச நேரத்துக்கு எங்க புரிதலுக்கு வரீங்க, பிறகு என்ன பண்றீங்க, அங்கத்துல இருந்து வேற எங்கேயோ போயிடுறீங்க.
அது என்ன பிரச்சனை சொல்லுங்க அப்ப.
எங்க புரிதலை சொல்றீங்க கரெக்டா?
இல்ல, இதுல என்ன மிஸ்டேக் சொல்லுங்க அப்ப.
அப்படி சொல்லுங்க
இப்ப நீங்க உங்களுக்கும் எனக்கும் என்ன டிஃபரன்ஸ் பிரச்சனை இருக்குன்னு சொல்லுங்க.
சொல்லுங்க பிரதர்.
இப்ப நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னுக்கு ஒரு விஷயத்தை பேசிட்டு அப்புறம் மறந்துடுறீங்க. இப்ப நான் சொல்றேன், நீங்க ஒரு விஷயம் பேசினா நான் ரிப்ளைல கொண்டு வருவேன்.
நான் போன் கால் வந்து இல்ல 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 இப்போ போன் கால் வந்து இல்ல போன் கால் வந்துச்சு எனக்கு, நீங்க பார்த்துருப்பீங்க.
இப்ப நான்
ஓகே ஓகே, சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல, அது நீங்க பேசாத குறிச்சு சொல்லல பிரதர். ஐயோ, நீங்க பேசினா இப்ப என்னட்ட என்ன சொல்றீங்க? ஆரம்பத்துல பேசுனதெல்லாம் மறந்துட்டு இப்ப புதுசா பேசுற மாதிரி நீங்க சொல்ற சரியானு காட்டுற மாதிரி பேசுறீங்க. இப்ப நான் என்ன சொல்லியிருந்தேன்? இயேசுவுக்கு பிதாவுக்குரிய தகுதி இருக்குன்னு சொல்லி காட்டும் பொழுது நான் எத்தனை வசனத்தை காட்டியிருந்தேன் உங்களுக்கு? இயேசுவுக்குள்ள பிதா இருக்கிறார், பிதாவுக்குள்ள இயேசு இருக்கிறார், இவங்க ரெண்டு பேரும் வேற வேறையா இருக்க முடியாது, அப்படி எப்பவுமே தனித்தனியா இருந்து காட்டினா தான் இருக்க முடியும் இப்படியான வசனம் எல்லாம் எடுத்து காட்டிட்டேன். இங்க நீங்க காட்டும் போது அதையெல்லாம் பேசி முடிச்சாச்சு. இப்ப பழையபடி முதல்ல இருந்து தொடங்குற மாதிரி வர்றீங்க. அப்ப நான் வசனம் இப்ப இவ்வளவு நேரம்
இல்ல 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 பிரதர், நீங்க சொல்ற வசனமே வந்துட்டு இயேசுக்குள் பிதா இருக்கிறாருன்னா அவருடைய தன்மைகள் இருக்கிறது. நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, இயேசுக்குள்ள அந்த கேரக்டர் இருக்கு, கேரக்டர், அந்த கேரக்டர் பத்தி பேசுது.
அப்படி வசனத்துல இல்ல பிரதர், வசனம் இல்ல சொல்லல, அது வசனம் சொல்லல. அது
அதுதான் பிரதர் அங்க பேசுது. நீங்க அடுத்த வசனத்தை படிங்க. நீங்க சொன்ன வசனங்கள்ல அடுத்த வசனத்துக்கு அப்படியே போங்க.
என்ன சொல்லுது?
நீங்க அவர் என்ன சொல்றாரு?
ம்
நான் படிச்சேன். அடுத்த வசனத்துக்கு நீங்க ஏங்க போக மாட்டீங்க?
ம்
ஒரு வசனத்துல நிக்கிறீங்க, மற்ற வசனத்துக்கு போக மாட்டீங்க. நம்ம படிக்கும்போது அதே யோவான் 8ஆம் அதிகாரத்துக்கு பாருங்க.
அப்படியே நீங்களும் போகணும் எல்லா வசனத்துக்கும் பிரதர், அப்படியே நீங்களும் போகணும்.
இல்ல இல்ல இல்ல, நான் என்ன சொன்னேன், ரெண்டு பேர் பிரதர், ரெண்டு பேருடைய சாட்சி உங்க வேதத்துல சொல்லப்பட்டிருக்குது.
ம்.
இருங்க, அந்த வசனத்தை எடுத்துக்கிறேன். இருங்க, சடன்ல நம்ம மறந்துடுவோம்.
இல்ல, அது நீங்க சொன்ன வசனம் தெரியும், வசனம் தேவையில்லை எனக்கு. அதுல ரெண்டு பேருடைய சாட்சி உண்மைன்னு சொல்லி யோவான் 8ஆம் அதிகாரத்துல 10ஆம் அதிகாரத்துல அது வருது.
ம், ம்.
அதுல என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னா, ஒண்ணு பழைய ஏற்பாட்டுல இயேசு கிறிஸ்துவை குறிச்சு தீர்க்க தரிசனம் சொல்லி இருக்கு. இப்ப இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாட்டுல அதை செய்து காட்ட போறார். இது ரெண்டுமே மெச்சாகும், ரெண்டு பேருடைய சாட்சி. ஏன்னு கேட்டா இயேசு கிறிஸ்து அவர் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றார், என்னை குறித்து நானே சாட்சி கொடுத்தாலும் என்னுடைய சாட்சி உண்மையா இருக்கிறது. அதுக்குத்தான் அவர் சொல்ல வரும்போதுதான் சொல்றார், என்ன நம்பாட்டியும் நான் செய்ய போற கிரியைகளின் மூலமாக நான் தான் அவர் நீங்க நம்பலாமே. நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னுக்கு பேச வந்த கருத்தெல்லாம் டைவர்ட் ஆகி போயிட்டு போய் பிரதர் இடையில வந்து குறுக்கிட்டு. ஏன்னு கேட்டா, இப்ப இயேசு கிறிஸ்துவ யூதர்களுக்கு தெரியாது யார், அதுல தான் தொடங்கினது இந்த மேசியா பிரச்சனையில இருந்து இடையில வந்து தொடங்கினது. அதுக்கு பிறகு இடையில நீங்க குறுப்பிட்டு அவற்றை கேள்விக்கும் போக சொல்ல முடியாம போச்சு. நல்ல நல்ல பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்தது, நீங்க குறுக்குறீங்க, அப்புறம் அவர் குறுக்குறார். இப்ப இயேசு கிறிஸ்துவை பற்றி யூதர்களுக்கு தெரியாது. ஆனா இயேசு கிறிஸ்து மொட்டையா சொல்றார். என்ன, யோவான் 8:24 15:27 என்ன சொல்றார்? நானே அவரன். இப்ப நான் கேக்குறேன், எனக்கு முன்ன பின்ன உங்களுக்கு அறிமுகம் இல்லை. இப்ப போய் நான் யூதர்கிட்ட போய் நானே அவரன்னு சொன்னா அவன் என்ன கேட்பான்? யார் நீ? நீயே நானே அவரண்டா. ஏற்கனவே அறிமுகமான ஒருவர் தான் சொல்ல முடியும் நானே அவரண்டு. அப்ப யூதர்களுக்கு அந்த நேரத்துல என்ன புரிதல் இருந்தாங்க? பிதா கடவுள் என்ற ஒருவர் இருக்கிறார், அவங்களுடைய பிதா, அவரை தான் இவர் அந்த இடத்துல நானே அவர்னு சொல்றார். அதுக்கு ஏசாயா 43:10 இருக்குது, 44:6-24 அந்த வசனம் இருக்குது, நானே அவர்ன்றதுக்கு யாருன்னு சொல்லி. நானே அவரண்டு எதை சொல்றார்? நீங்க யார வானம் பூமி படைத்த தேவன் என்று பிதா என்று சொல்லி கொண்டு வர்றீங்களோ அதை நான் தான் செஞ்சேன். அப்ப ஒரு இடத்துல பிதா செஞ்சாருன்னு இருக்கு, ஒரு இடத்துல குமாரன் செய்தான்னு இருக்கு. அப்ப ரெண்டையும் காட்ட வேண்டியதா இருக்கு.
அவர் நானே அவர் என்று சொல்ற அந்த வார்த்தை வந்து அனுப்பப்பட்ட மெசியாவை குறித்து சொல்லப்படுது. இதே உபாகமம் 8:18 நீங்க 19 வசனத்துல போங்க, அங்க இருங்க ஒரு நிமிஷம். அங்க நான் அப்பவே அந்த வாரத்தை தான் பேச வந்தேன். என்ன சொல்றாரு?
என்ன வசனம் பிரதர்?
உபாகமம் 18:18 உன்னை போல ஒரு தீர்க்கதரிசி நான் அவர்களுக்காக அவர்கள் சகோதரரில் எழும்ப பண்ணி என் வார்த்தைகளை அவர் வாயில் அருளுவேன், நான் அவருக்கு கற்பிப்பதை எல்லாம் அவர்களுக்கு சொல்வார், என் நாமத்தினாலே அவர் சொல்லும் என் வார்த்தைகளுக்கு செவி கொடாதவன் எவனோ அவனை நான் விசாரிப்பேன்.
ம் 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 ம்
இது சொல்றது வந்து யாரு?
ம் ம் ம்
பிதாவானவர் சொல்கிறாரு. யாரை குறிச்சு பேசுறாரு? வரப்போகிற இயேசு கிறிஸ்துவை. உன் சகோதரருக்குள்ளே, இங்க பாருங்க, நான் இன்னொரு டைம் படிக்கிறேன்.
ம்
உன்னை போல ஒரு தீர்க்கதரிசி நான் அவர்களுக்காக அவர்கள் சகோதரர்களிலிருந்து எழும்ப பண்ணி என் வார்த்தைகளை அவர் வாயில் அருளுவேன். என் வார்த்தைகளை அவர் வாயில் அருள்வேன். நான் அவருக்கு கற்பித்ததையெல்லாம் அவர்களுக்கு சொல்வார். என் நாமத்திலே அவர் சொல்லும் என் வார்த்தைகளுக்கு செவி கொடாதவன் எவனோ அவனை நான் விசாரிப்பேன். இதே வசனத்தை தான் இயேசு கிறிஸ்து வந்து யோவான் 3:16 சொல்றாரு. இயேசு இது யோவான் அப்போஸ்தலன் யோவான் வந்து 3:16 சொல்றாரு. என்ன சொல்றாரு? தன்னுடைய ஒரே தேவனுடைய குமாரனை, ஒரு நிமிஷம் பேசி பேசி அந்த வசனத்தை நான் கொஞ்ச நேரத்துல வந்து இதாவது பிளறது, மன்னிக்கணும். சொல்றேன். 16ல என்ன சொல்றாரு? தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். உலகத்தை ஆக்னைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காக அவரை அனுப்பினார் சொல்லிட்டு, இப்ப நான் படிச்சேன் இல்லைங்களா அந்த வசனத்தை இங்க அதுக்கு இதா சொல்ற பாருங்க. அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்னைக்குள்ளாக தீர்க்கப்படான், விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேரான குமாரனுடைய நாமத்தில் விசுவாசம் உள்ளவனா இராதபடினால் அவன் ஆக்னை தீர்ப்புக்கு உட்பட்டாயிற்று. புரிஞ்சுச்சுங்களா? அப்போ வரப்போகிற கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவனுக்கு வந்து தண்டனை இருக்குதுன்ட்டு இதே உபாகமம் 18 வந்து பிதாவானவரே சொல்றாரு.
யோவான் பிரதர், நீங்க இப்ப யோவான் பிரதர், நீங்க இப்ப பேசுறது சம்மந்தம் இல்லாத வசனம், சம்மந்தம் இல்லாத விஷயம் பேசுறீங்க. ஏன் சொல்லுங்க, நாங்க பிதாதான் ஏன் சம்மந்தம் இல்லைன்னு சொல்றேன் கேளுங்க.
சம்பந்தம் இல்ல பிரதர். நீங்க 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 என்ன சொன்னீங்க? வரப்போகிறவர் யாருன்னு கேட்டீங்க.
இப்ப இயேசு கிறிஸ்து மூலமா
இல்ல இல்ல இல்ல, வரப்போகிறவர் இங்க கேளுங்க. நானே அவர் என்றுன்ற வார்த்தை யாரை குறித்து பேசுனா மெசியாவை குறித்து பேசுகிறது. அந்த மெசியா தான் வந்து மெசியா தான் குறித்து பேசுது. நீங்க என்ன சொல்றீங்கன்னா அது பிதா தான், நானே அவர் என்னாக்கா நீங்க பிதான்ட்டு நீங்க சொல்றீங்க, கிளைம் பண்றீங்க. அங்க வசனம் எங்கேயுமே அப்படி சொல்லல. நீங்க இதே வந்து யோவான் 6ஆம் அதிகாரத்துல போங்க.
இல்ல இல்ல, நான் காட்டுறேன் வசனம், நான் காட்டுறேன். நீங்க ஓகே, அதுக்கு நான் வாடுறேன். இப்ப நீங்க எப்படி பேசுறீங்கன்னு சொன்னா, இதுல என்ன பேசுறீங்கன்னு சொன்னா, இயேசு கிறிஸ்து மூலமா ரட்சிப்பு வரும்,
சரி.
நீங்க காட்டுங்க, இன்னொரு வசனத்தையும் காட்டுறேன்.
இதெல்லாம் நீங்க பேச வேண்டிய அவசியமே இல்லை. இப்ப கோபி பிரதர் பிளீஸ், நீங்க இடைக்கிட வந்து பேசி டைவர்ட் ஆகுது.
நானே அவர் என்றுங்கிறது வந்து மெசியாவை குறிக்குது.
நீங்க பேச சம்மந்தம்
இல்ல இல்லைங்க, இல்லைங்க, நான் சம்மந்தத்தோட தான் பேசுறேன். அவர் நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கீங்களோ அதான் சொல்றேன்.
ஐயோ, இதுல பேசுறது கஷ்டம். ஏன் சொல்லுங்க, இடைக்கிட சம்மந்தம் சம்மந்தம் பேசிட்டு
நானே அவர் என்று அப்படிங்கிற இல்லைங்க, நீங்க ரெண்டு பேரும் பேசுறது தாங்க பேசிட்டு இருக்கிறேன். வசனமே போட்டிருக்கிறேங்க. நானே அவர் என்று அப்படிங்கிற சொல்ற இடம்
இது என்ன சொல்லுங்க. ஓகே, என்னைக்கு பேசுவோம் பிரச்சனை இல்லை. ஆனா இனிமேல் பேசுறதா இருந்தா தனித்தனி ரூம் எல்லாம் பேச முடியும். இன்றைக்கு இந்த ஒரு விஷயம் கேட்டுக்கோன்னா இங்க தெளிவா பேச முடியாது.
இல்லைங்க. நீங்க இங்க பாருங்க, நீங்க ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்கிறீங்க.
இல்ல
நான் சொல்றதை கேளுங்க. அதாவது நானே அவர் என்று அப்படின்னு ஒரு வசனத்தை போட்டிருக்கிறோம் பாருங்க. அது நடக்கும். அதாவது யோவான் 13:19, நானே அவர் என்று நீங்கள் விசுவாசிக்கும் பொருட்டு இப்பொழுது அது நடப்பதற்கு முன்னுமே அது உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டுங்க. அடுத்த வசனம் சொல்லுது, நான் அனுப்புகிறவனை ஏற்றுக்கொள்ளுகிறவன்.
Praise Lord Karun brother.
பிரச்சனை இல்லை. கோபி பிரதர் பேச முடியும், பேசுவோம்.
இந்த 13:19 என்ன சொல்லுதுன்னா, அதுக்கு முன்னாடி உள்ள வசனத்தை படி பாருங்க. இதுதான் இடையில 13:19. நான் அந்த பாருங்க, அந்த வசனம் ஸ்கிப் ஆகி போயிடுச்சு. இருங்க, மறுபடியும் எடுத்துட்டேன், ஒரே நிமிஷம்.
நான் உங்களை திக்க திக்க சாரி 13:19. அதே நான் அதுக்கு முன்னாடி ஒரு வசனத்தை படிக்கிறேன். உங்கள் எல்லோரையும் குறித்து நான் பேசவில்லை, நான் தெரிந்து கொண்டவர்களை அறிவேன். ஆகிலும் வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக என்னுடனே அப்பம் புசிக்கிறவனும் என் மேல் தன் குதிகாலை தூக்கினான் அப்படின்னு சொல்லுது. சரிங்களா? அது நடக்கும்போது தானே. இங்க பாருங்க இந்த விஷயம். அதான் யூதாஸ் வந்தா அவரை காட்டி கொடுக்க போறான். காட்டி கொடுத்துட்டு முடிஞ்சதுமே அவர் என்ன சொல்றாரு? காட்டி கொடுக்க போறான். அது நடக்கும்போது தானே நானே அவர் என்று நீங்கள் விசுவாசிக்கும் பொருட்டு இப்பொழுது அது நடப்பதற்கு முன்னுமே அதை உங்களுக்கு சொல்லுகிறேன். அதாவது அட்வான்ஸாவே சொல்லிடுறாரு, இப்படி நடக்குமாப்பா, அப்ப நடக்கிற போது நானே அவர் முங்கு நீங்கள் உங்களுக்கு தெரிய வரும் அப்படிங்கிறார். அடுத்த வசனம் என்ன சொல்றாரு? நான் அனுப்புகிறவனை ஏற்றுக்கொள்ளுகிறவன் என்னை ஏற்றுக்கொள்ளுகிறான். அப்பா இயேசு ஒருத்தர் அனுப்புறாரு, அது யாருன்னு கேட்டானா அவர் தான் இவருன்னு நீங்க சொல்றீங்க, அது விட்டுருங்க. என்னை ஏற்றுக்கொள்ளுகிறவன் என்னை அனுப்பினவரை ஏற்றுக்கொள்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
இல்ல, அப்படி நாங்க சொல்ல மாட்டோம், அப்படி நான் சொல்ல மாட்டோம். நான் காட்டுறேன் வசனம்.
அப்போ ரொம்ப தெளிவா இருக்குது. அந்த மெஸ்ஸையா சிலுவையில ஏற்றப்படப்புனா நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிற அந்த மெஸ்ஸையா நான் தான் சொல்ல வர்றாரு. இதுலதான் நீங்க வந்து பிதா பிதா பிதான்னு போட்டு உருட்டு உருட்டு உருட்டி கிடப்பா அப்படி இந்த கீழே இருக்கிறவங்க. அதாவது அந்த மற்ற நான் பேர் என்ன, நான் உங்ககிட்ட எல்லாம் ஜாஸ்தி பேசுனது இல்லைங்க. ஆனா அவங்க கிட்ட வந்து பல முறை பேசுறதுனால நான் அவங்கள குற்றம் சொல்றேன். ஆனா நீங்களும் இப்ப அதே அவங்கள மாதிரி தான் சொல்ல போறீங்களா? இந்த நானே அவர் என்று என்பு என்பு அவர் என்று அப்படிங்கிறது வந்து பிதாவை குறிக்க போவதா சொல்ல வரீங்களா? சொல்லுங்க பிரதர்.
சரி, ஓகே. அப்ப வசனத்தையே படிச்சிருவோம். ஏசாயா 43:10 படிச்சிருவோம். ஒருக்கா படிச்சுட்டு பிறகு 44:6 படிச்சிருவோம். நீங்க என்ன ஒரு வசனத்தை எடுத்து நீங்க படிச்சீங்கன்னா எனக்கு ஒரு வசனம் இல்லாம இருந்தா தான் நீங்க சொல்றதை நான் ஏற்றுக்கொள்வோம். வசனத்துல வேற வேற வசனம் இருக்குன்னா நீங்க சொல்ற வசனத்தை மாத்திரம் படிச்சுட்டு நிப்பாட்ட முடியாதுல்ல.
எஸ் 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 எஸ், நீங்க படிங்க.
அதனால புரிதலின் அடிப்படை
நீங்க எந்த வசனத்தை படிக்க வரீங்கிறது எனக்கு தெரியும். ஏசாயா 43:10 நீங்க படிக்க போறீங்க, கரெக்டா? நானே அவர் என்று நீங்கள் உணர்ந்து என்னை
10 அது மட்டும் இல்ல, இன்னொரு வசனம் இருக்கு. அது மட்டும் இல்ல, இன்னொரு வசனம் இருக்கு.
அதான் அறிந்து விசுவாசிக்கும்படிக்கு நீங்களும் நான் தெரிந்து கொண்ட என் தாசனும் எனக்கு சாட்சிகளா இருக்கிறீர்கள். எனக்கு முன் ஏற்பட்ட, அதாவது இந்த இடத்துல வந்து நான் இந்த
இது யாரு இதுல பேசுறார்? இந்த வசனத்துல பேசுறவர் யாரு?
பிதாவாகிய தேவன் தான்,
சரி, இந்த வசனத்துல பேசுறவர் தான்.
தேவன் தான் பேசுறாரு. சொல்லுங்க.
இந்த வசனத்துல பேசுற அந்த தீர்க்க தரிசனத்தை தான் இயேசு அங்க யோவான் 8:24 15 27 சொல்றார். இதே வசனத்தை 44:6 படிப்போம். இதே வசனம் பெறுது, நான் முந்தினவரும்
நான் முந்தினவரும் நான் பிந்தினவரும் தானே, என்னை தவிர தேவன் இல்லை என்று இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தராகிய சேனையின் கர்த்தராகிய அவனுடைய மீட்பரும் சொல்கிறார்.
என்னை தவிர தேவன் இல்லை என்று இஸ்ரவேலின் ராஜா. இப்ப ராஜா என்ற பேர் இங்க கொண்டு வருது.
நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இப்ப ராஜா என்ற ஒரு பேர்
இதுல என்ன சொல்றீங்க? இதே நீங்க போனீங்கன்னா 45 5-6லயும் சொல்றாரு, நானே கர்த்தர், வேறு ஒருவர் இல்லை, என்னை தவிர தேவன் இல்லை, என்னை தவிர ஒருவரும் இல்லை.
44 படிச்சுட்டு போங்க. 44 படிச்சுட்டு, 44 படிச்சுட்டு,
சரி, 44 படிக்கட்டுமா?
44 படிச்சுட்டு போங்க.
44 படிச்சுட்டு 45.
சரி சரி. நானே முந்தினவரும் நானே பிந்தினவரும் தானே, என்னை தவிர தேவன் இல்லை என்று இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தரும் சேனைகளின் கர்த்தராகிய அவருடைய மீட்பரும் சொல்கிறார். சொல்லுங்க பிரதர், இதுல என்ன சொல்ல வரீங்க?
இங்க என்ன சொல்லிட்டார்? என்ன தவிர வேறொரு கடவுள் இல்லைன்னு சொல்றார்.
ம்.
என்ன சொல்றார்?
சரி, ஓகே. இது எந்த இடத்துல சொல்றாரு கரண் பிரதர்?
கடவுள் இல்ல. இரு.
இப்ப இல்ல இல்ல, இங்க நிக்க வைக்கிறார். இது இந்த வார்த்தை எந்த இடத்துல, யாருக்கிட்ட, எதுக்கு பேசுறாரு, இது சொல்லுங்க.
ம் நீங்களே சொல்லுங்களேன். நீங்க தானே இதுக்கு என்னோட எதிர்கேள்வி நீங்களே.
நீங்க சொல்லுங்க. நீங்க இல்ல, நீங்க தான் ஆரம்பிச்சீங்கல்ல, நீங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல
உங்களை கேள்வி வைக்கிறீங்க, நீங்க சொல்லுங்க.
ம்.
கரண் பிரதர்,
இந்த வார்த்தைய
ஆ ஓகே ஓகே ஓகே.
ஒரு ரெண்டு வசனம் மட்டும் நான் போட்டிருக்கேன் ரூம் சாட்ல, அது மட்டும் படிச்சிடுறேன்.
இருங்க கிரி.